வேல் முருகா உன்னை வேண்டி துதி செய்தேன், ஆண்டருள் செய்தருள்வாய். அருள் சரவண பவமுகம் வேல் முருகா. தாண்டவமாடு மீசன் தனியனாக வந்தவா, தாண்டவமாடு மீசன் தனியனாக வந்தவா, தண்டாயுத பாணி தண்டாயுத பாணி கொக்கோடி வந்திடுவாய், ஆண்டருள் செய்தருள்வாய். அருள் சரவண பவமுகம். புள்ளி மயிலேறும் வள்ளி மணாளனி புலவர்கள் போற்றிடும் மெய்ஞான சீலடி. புள்ளி மயிலேறும் வள்ளி மணாளனி புலவர்கள் போற்றிடும் மெய்ஞான சீலனி. கள்ளமில்லா மனதாய், கள்ளமில்லா மனதாய் கெஞ்சி முனை துதித்தேன். கள்ளமில்லா மன சொல்லி முனை பணிந்தேன். கந்த கடம்பாக்குதான், கந்த கடம்பாக்குதான் கார்த்திகேயன் வேலவா ஆண்டருள் செய்தருள்வாய். அருள் சரவண பவமுகம். அன்பு வணக்கம். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவென வள்ளுவனின் வாக்கு. ஒரு பெண்ணாக பிறந்து விட்டால் போதுமா? ஒரு பெண்ணாக பிறந்து விட்டால் அச்சம், மடம், ஞானம், பயிர்ப்பு என்று சொல்லக்கூடிய 4 வகை குணங்களோடு பிறத்தல் வேண்டும். இவளா என்று பெயர் எடுக்காமல் இவள் அல்லவோ என்று பெயர் எடுத்து பிறந்த வீட்டிற்கும் புகுந்த வீட்டிற்கும் பெருமை சேர்ப்பதுதான் வழக்கம். ஆமாம், இது எந்த இடம்? இதுதான் மயிலம்பதி என்று சொல்லுவார்கள். இந்த மயிலம்பதியிலே சுப்பிரமணிய சுவாமிக்கு முதல் மனைவியாக எனது பெயர்தான் தெய்வயானி, தெய்வயானி என்று அழைப்பார்கள். இருந்தாலும் சுவாமியை பார்க்க வேண்டும், அருகில் இருக்கக்கூடிய காவலனை பார்க்க வேண்டும். பார்க்கலாம். கங்கை கரை தோட்டம், கன்னி பெண்கள் கூட்டம், கண்ணன் நடுவே நடுவினிலே.
ஏ ஒத்த மேல மட்டும் தெளிக்காதடா.
கங்கை கரை தோட்டம் கன்னி பெண்கள் கூட்டம் கண்ணன் நடுவினிலே கண்ணா கண்ணன் நடுவினிலே.
யாருக்கு புளி ஏ புண்டை
காலையில காற்று பாடி வரும் பாட்டு எதிலும் அவள் குரலே கண்ணா
ஏய் ஏய் யாருக்கு புளி. ஏ உட்றா உட்றா ஏ உட்றா உட்றா.
எதிலும் அவள் குரலே.
ஏ தமிழ தனி தனி. ஏ கீழே கீழே இந்த கேமரா இது. தெரிஞ்ச கேமரா தனி.
கண்ணன் முகம் தோற்றம் கண்டு கண்டவுடன் நாட்டம் கொண்டேன்.
ஏய் கிட்ட பேசுறா மூஞ்சில மூஞ்சில.
கண்ணன் முகம் தோற்றம் கண்டு கண்டவுடன் நாட்டம் கொண்டேன்.
ஏய் புண்டை தெளிடா.
கண்கலங்கி ஏங்கி நின்று கண்ணி சிலையாக நின்று
ஏய் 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 யாருன்னா போய் புளி பையன்
கண்கலங்கி ஏங்கி நின்று கண்ணி சிலையாக நின்று என்ன நினைந்தேனோ தன்னை மறந்தேனோ ஆசை பெருகிறதே கண்ணா ஆசை பெருகிறதே.
ஏய் தமிழா ஏற்கனவே மூஞ்சில டேய் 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 டேய்.
கண்ணன் என்னை கண்டு கொண்டான்
ஏய் புண்டை போடா இவன்.
கண்ணன் என்னை கண்டு கொண்டான் கையிரண்டில் அள்ளி கொண்டான் பொன்னழகு மேனி என்றான் பூச்சரங்கள் சூடி தந்தான்.
கூட கூட பாடம் தம்பி கவனிக்க மாட்டேடா.
பொன்னழகு மேனி என்றான் பூச்சரங்கள் சூடி தந்தான். கண் திறந்து பார்த்தேன் கண்ணன் அங்கு இல்லை கண்ணீர் பெருகிறது கண்ணா பெருகிறது. தனப்பெல்லாம் தானிப்பெல்லாம் குணப்பெல்லாம் குபேர சம்பத்து பெறலாம் இருந்தாலும் கொடுக்க வேண்டிய மனம் இருக்க வேண்டும். இதே கிராமத்தைச் சேர்ந்த மணி என்று சொல்லக்கூடிய இந்த கண்ணன் பாடலுக்காக 50 ரூபாய் அன்பளிப்பாக வழங்குவ எனது சார்பாகவும் எங்களது கம்பெனி சார்பாகவும் நன்றி.
ஏய் கேமரா
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நீ பின்னாடி வா, நீ பின்னாடி வா.
இருந்தாலும் அருகில் இருக்கக்கூடிய காவலை பார்க்க வேண்டும். டே மாங்கொத்தி, சரி வாடா. ஐயோ அப்படியே அதுக்கு வர மாதிரியே வருது, வாடா. சரி டேய் என்னடா என்ன
என்ன சொல்லு
அழகு அழகு அழகுன்னு கத்திக்கிட்டே இருக்கிறவன் காதுல கேட்கலையா முண்டா?
சொல்லு.
என்ன சொல்லு?
ஐயோ என்ன பெரிய சமாசாரம் கம்முனுங்கிறான்.
என்னடா ஏன் பெரிய இடத்துல என்ன பண்ணுவ?
என்ன என்ன நீ என்ன பண்ணுவ அப்புறம்?
நீ என்ன செய்வ?
ஆ சொல்ல வந்து சொல்லுமா.
ஏய் சுவாமியை பார்த்தியா?
ஆ கோயில் இருக்கிறார் மேலே.
எங்க இருக்கிறாரு? டேய் அவர் மயிலம்பதியில இருக்கிறது எனக்கு நன்றாகவே தெரியும்.
ஆ அவர் பொண்டாட்டி தானே நீ? ஆ ஆ ஆ ஆ சரி சரி.
ஏய் அவர் பொண்டாட்டி தானே, அவருடைய மனைவி, அவருடைய இல்லால்.
இப்போ என்ன உனக்கு என்ன கஷ்டம்?
டேய் சுவாமியை நான் பார்க்கணும், சுவாமியை என்னை பார்க்க வேண்டும் என்று உரைத்தார்.
ஆ ம் ம்
ஆனா ஒரு வாரமா சுவாமி எங்கதான் போனாரு, என்னதான் செய்யறாருன்னு ஒண்ணுமே புரியல.
ஒரு வாரத்தை விட்டு போட்டாங்கன்னா என்ன ஒரு வாரமாக விட்டுட்டு போயிட்டாரேன்னா.
ஓடு வாரத்துக்கு என்ன அவர் விட்டு போறாரு? ஒரு வாரமா விட்டுட்டு போயிட்டாரு.
ஆ ஆ ஆ
அவர் எங்கதான் இருக்கிறாரு, என்னதான் செய்யறாருன்னு தெரியல. ஆனா ஒரு வார்த்தை சொல்லிட்டு போனாரு.
ம் என்னன்னு?
என்ன தெரியுமா?
ஏய் தூக்கம் தானே ஏய்
தேவயானி, மக்களுக்கு காட்சி கொடுக்க போறேன், பக்தர்களுக்கு காட்சி கொடுக்க போறேன்னு சொல்லிட்டு போனார்.
ம் ம் அப்படியா? எப்படி சில்லறையா எடுத்து போனா நோட்டா எடுத்து போய்க்கிறாரா?
ஏ அறிவு கெட்டவனே, என்னது அந்த காட்சி கிடையாது, காட்சி அருள் காட்சி.
ஆ ஏமே காசு கொடுக்க போறாரு. ஆ அருள் காட்சி. ஓ அப்படியா?
வருகின்ற பக்தர்களுக்கெல்லாம் அருள் காட்சி கொடுப்பதற்காக சொல்லிவிட்டு சென்றிருக்கின்றார்.
ஆ போன மனுஷன் ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிருக்கூடாது.
ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லி தானே போயிருக்கிறாரு.
ஆ வந்து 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 போனவர் இப்போ ஒரு வாரமாக ஏன் எங்கே போனாரு?
ஏன் உன்கிட்ட சொல்லி தானே? அவர் எங்கதான் போயிருக்கிறாரு, எங்கதான் இருக்கிறாருன்னு எனக்கு தெரியல.
ஆஹா, இப்போதான் எனக்கு சந்தேகம் வந்தது.
என்னடா உனக்கு சந்தேகம்?
அவர் அங்கே தான் இருப்பார்.
நான் எவ்வளவு ஒரு சந்தோஷமா இருக்கின்றேன் தெரியுமா?
ஆ
சாமி வருவார் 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 என்று நான் வழிமேல் விழி வைத்து காத்துக் கொண்டிருக்கின்றேன்.
நீ நினச்சிக்கிற, அவர் போய் ஒரு இடத்துல மடங்கிட்டாரு.
போய் ஒரு இடத்துல மடங்கிட்டாரு. எங்கடா மடங்கினாரு? நீ தானே இப்பதானே சொன்ன மயிலம்பதியில இருக்கிறாரு மலை மேலன்னு.
எங்க இருக்கிறாரு? அங்க இருக்கிறாரு அவரு. ஆனா இப்ப எங்க இருக்கிறாரு தெரியுமா?
எங்க இருக்கிறாரு?
இப்போ சக்காலத்தி வீட்டுல இருக்கிறாரு.
சக்களத்தியா?
ம் அந்த கொரத்தி கொரத்தி இல்ல, ஆ ஆ அங்கதான் போயிருப்பாரு.
டேய் அந்த வள்ளி, அந்த குறைய சக்களத்தி, டேய் அங்க இருப்பது உனக்கு எப்படி தெரியும்?
அங்கதான் போயிருப்பாரு அவரு.
ஓ, அங்கதான் போயிருப்பாருன்னு உனக்கு யோசனைக்கு தெரியுது.
ஆ அங்க ஒரு குறும்பு வளர்ச்சி போய் ஒருத்தங்கிறான்.
அங்க ஒருத்தவன் இருக்கிறான்.
ஆமா, அவன் வந்தான்னு எப்படி அப்படியே குஞ்சு அமுக்குற மாதிரி அமுக்குறான்.
டேய் என்னது?
கோழி குஞ்சு அமுக்குற மாதிரி ஆளை வெளியே விட மாட்டான்.
கோழி குஞ்சு ஆளை வெளியில விட மாட்டான்.
ஆமா, அதனால நாம இங்க இருந்தா வரமாட்டாரு.
டேய்
நாம தான் அங்க தேடி போகணும்.
அவ இருக்கிற இடத்துக்கு நாம தேடி போகணும்.
ஆமா, தேடி போய் ஆளை கொண்டு வந்துடணுங்க.
டேய் அப்படியா?
ம் ம்
விடவே கூடாது. சுவாமி அவகிட்ட பேசவே விடவே கூடாது.
கிளம்பு வா.
வாடா போகலாம். சுவாமி
அழைத்தால் வருவானடி.
அழைத்தால் வருவானடி.
எல்லாம் சண்டை. உக்கால எவனுமே எதிர்க்கே நிக்க மாட்டான் பாரு. எல்லாம் சைட்ல தான் நின்னாங்க. இதெல்லாம் தூக்கிடுவானு ஒரு அட்டகால் தான். ஓனர் ரே.
ஆஹா, ஓனர் இல்லை, ஓனர் இல்லை, இது வேற தான்.
அழைத்தார் வருவானடி அம்பலத்தார் மகனை, அம்பலத்தார் மகன் ஆரிமுக குமரன் அழைத்தார் வருவாரடி.
தீபாவளி ஏய்
நினைத்தால் நெஞ்சம் உருகுதடி,
ஆமா, நான் மனுஷனே அவனை எதிர்க்க எவனுமே நிக்க மாட்டேன்டா.
நினைத்தால் நெஞ்சம் உருகுதடி, நீலமயில் மீது வருவாரடி அழைத்தார்.
ஊர்ல ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி வச்சாங்கடா. சுடுகாடுக்கு பாதி ரெட்டை காலி, ரெண்டு சாமி வெறித்தனமா இருக்கும்டே. யாருமே
அவ்வைக்கு அருள் புரிந்த அழகனடி, தம்பிக்கு புரிந்த முருகனடி.
கூப்பிடுவாங்க. ஒருத்தன் யாரு
அவ்வைக்கு அருள் புரிந்த அழகனடி, தம்பிக்கு புரிந்த முருகனடி.
தண்ணு எப்ப தண்ணு ட்ரெஸ் வாங்கின? எத்தனாவது வருஷம் வாங்கின?
கணபதிக்கு இளைய தம்பியடி,
5 வருஷம். 8 வருஷமா பயிர். 6வது வருஷமா 7வது வருஷம்.
கணபதிக்கு இளைய தம்பியடி, நீலமயில் மீது நீலமயில் மீது வருவாரடி அழைத்தார்.
5 6வது கரெக்டா. 8 வருஷமா பயிரா?
அன்பு வணக்கம். நான் யார்? இது எந்த இடம்? இதாம் திருப்பரங்குன்றம் இருப்பார்கள். திருப்பரங்குன்றத்திலே ஆளக்கூடிய முருகப்பெருமானுக்கு ஆசை மனைவி, இரண்டாவது மனைவி என்பதுதான் வள்ளி வள்ளி என்று இருப்பார்கள். இருந்தாலும் சுவாமி எனக்காக காத்து கொண்டிருப்பார். அருகாமல் காவலை பார்க்க வேண்டும். டே காவலா,
அப்பா ஆமா, ஐயா ஐயா இருக்கிறது நான் ஒரு ஆள். நான் இதை வேலை செய்வேனா அந்த வேலை செய்வேனா?
ஏண்டா வர வருவோம் போக்கே சரி கிடையாது.
ஏன்பா ஏன் என்ன?
எங்கதான் போற எங்கதான் வர?
ஏம்பா நீ இட்ட வேலையை தட்டாமல் செய்து கொண்டு தானே வரேன்.
அப்படியா?
ஆமாம்.
சரி, சுவாமி பார்த்தாயா?
ஆ ஆ பார்த்தேனே.
என்ன உரைத்தார்?
நாளைக்கு தான் தெரு தெருவா இழுத்து அடித்து மஞ்சள் தண்ணி சுற்றி எடுத்து கோயிலில் விடுவாங்க.
ஏய், அந்த சாமி கிடையாது.
என்ன என்ன எந்த?
என் கணவரை பார்த்தாயா?
ஓ கந்தசாமியா?
கேட்டால் பாமர மக்களுக்கு காட்சி தரேன் உரைத்தார்.
ஆ ஆ ஆ அப்படியா?
இன்னும் வரவில்லையே.
போயிட்டு வந்துடுறா.
ஆமா,
உனக்கு விஷயம் தெரியுமா தெரியாதா?
இப்ப கார்த்திகை மாசம்
தெரியாது,
தெரியாதா?
ஏன்னா மாலை போட்டுன்னு போக முடியாது.
இங்கே யாருமே இல்லையா?
யாருமே கிடையாது.
சாமி இப்போ எங்கே தெரியுமா இருக்கிறாரு?
எங்க என்னது அந்த தெய்வான் இருக்கின்றாளே, அந்த சக்காலத்தி வீட்டில் இருக்காரு.
உன் சக்காலத்தி வீட்டில் இருக்கிறாரு. ஆமாம்மா. ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
விடலாமா?
விடக்கூடாது.
அவங்க குசு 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 குசுன்னு பேசுறத என் காதால கேட்டேன்.
என்ன பேசினாங்க?
அப்படி கட்டி பிடிச்சத என் கண்ணால் பார்த்தேன் நான்.
விடலாமா?
ஆமாம்மா.
விடக்கூடாது.
ஆ சரி, உடனே அவ கோச்சிக்குவா, நான் உடனே கிளம்புறேன் அப்படின்னு சொன்னார்.
சரி சுவாமி வருவது போல் தெரிகிறது. ம் ம் வரட்டும் வரட்டும்.
அவருக்கு தெரியாம நான் ஓடியான்ட்டேன் நான்.
வந்தா அது மட்டும் கிடையாது, வந்தா இந்த இடத்தை விட்டு விடவே கூடாது.
ஆ ஆ ஆ நீ முதல்ல பேசக்கூடாது, நீ இன்னைக்கு மொட்டாண்டியாக இருக்கணும்.
அப்படியா? சரி சரி,
ஆ சரி சரி, நீ பேசக்கூடாது.
வருவது தெரிகிறது.
அப்படி பிகு காட்டுற மாதிரி இரு.
ம் சரி பார்ப்போமே.
உன் மேலே பாசம் இருக்குதா இல்லையான்னு பார்ப்போம். சரி போ. ஆ ஆ ஆட்டோவில் வர்ற சத்தம் கேட்குது.
தேவியே உனை காண வந்தேன்,
உங்க அப்பா போடலையா இல்லையா? போட்டுக்கிறாரா இல்லையா? கறிய
தேவியே உனை காண வந்தேன்.
ஆ
ஆவியே சஞ்சீவியே, ஆவியே சஞ்சீவியே, ஆவியே சஞ்சீவியே, ஆவியே சஞ்சீவியே, தேவியே உனை காண வந்தேன்.
எட்டாவதுடா.
ஆவியே சஞ்சீவியே. எனக்கு ஆறுபடை வீடாக இருந்தாலும் இப்போது இந்த மயணம்பதியிலே நான் குடிகொண்டிருக்கிறேன். இந்த இடத்திலே என் மனைவிகள் தேவயானை வள்ளி. இப்போது தேவயானிக்கு தெரியாமல் வள்ளியை சந்திப்பதற்காக வந்து கொண்டிருக்கின்றேன்.
டேய் உதிரி போட்டு அந்த பக்கம் படுங்கடா. டேய் போங்கடா. டேய்
ஆனால் நவ வீரர்கள் இருக்கிறார்கள்.
பேர் ஏந்துடா. தண்ணே தண்ணே வீட்டுக்கு போ.
அந்த நவ வீரர்களிலே வீரபாகு ஒரு புறம் இருக்கின்றான்.
தண்ணே தூக்கம் வருதுல, வீட்டுக்கு போ.
இந்த வள்ளியிடத்தை ஒருவன் வைத்தேன்.
தண்ணே ஒரு லைட் அவர் போ, டைம்
அவன் என்ன செய்யறான்?
தம்பி வாங்க சாமி.
ஆகுது. ஒரு லைட் அவர்
வாழ்க வளமுடன்.
சின்ன சின்ன முருகையா சிங்கார வேலனையா. வணக்கம் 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 வணக்கம்.
உன்னிடம் எனக்கு பிடித்தது இதேதான்.
ஏம்மா வசனம்பா வசனம்.
இருக்கட்டும்பா, உன்னிடம் பிடித்தது எனக்கு இதுதான்.
ஆ ஏன் சாமி?
நல்ல குணம், நல்ல உள்ளம்.
ஆ ஆமாம்.
ஆண்டவனை பார்த்து நீ மரியாதை கொடுப்பில் பெரியார் நீ.
ஆ இப்போதான் அம்மாவை பார்க்கறதுக்கு நேரம் கிடச்சிதா?
ஆமாப்பா.
ஆ நீங்கள் வரலன்னு அம்மா மக்களே பார்த்துட்டா.
ஏன்பா மக்களை பார்க்க வேண்டும். ஓம் சரவண பவா.
ஆ
யார் நினைத்தாலும் உள்ளூர் நினைத்தாலும் அவருக்கு நேரில் சென்று காட்சியளிப்பது என் கடமை அல்லவா?
ஆ காய்ச்சி கொடுக்குறியோ இல்லை சுடு தண்ணி வச்சு கொடுக்குறியோ எனக்கு தெரியாது.
டேய்,
இதான் நேரமா?
என்னிடத்திலேவா விகண்டாதமான வார்த்தைகள்லாம் பேசக்கூடாது.
ஆ என்ன இங்கே வா. ஏதோ அந்த வீட்டுக்கு போனியா, 2 நாள் தங்குனியா, வேலையை முடிச்சியா, ஏதோ இந்த வீட்டுக்கு வந்துடணும். அங்கேயே தங்கிட்டு வந்துக்கிற அம்மா உங்கள் மேலே கோமணமாகறாங்க.
எனக்கு இரண்டு மனைவியாக இருந்தாலும் யாருக்கு எந்த தீங்கு செய்ய மாட்டேன்.
ஆ ஆ ஆ ஆஹா.
வலது கண் இடது கண் அப்படி இருந்தால் நான் சொல்கிறேன்.
ஒரு கண்ணில் வெண்ணையும் ஒரு கண்ணில் சுண்ணாம்பு வைக்கலாமா?
இல்லையப்பா.
இப்போ சுண்ணாம்பு வச்சு கண்ணு வெந்து போய்க்குது.
இப்ப வள்ளி எப்படி இருக்கின்றார்?
ஆ நொந்து போய்க்கிறாங்க.
வள்ளி
சாமி வரல சாமி வரலன்னு நான் பேச மாட்டேன்னு சொல்லிட்டு கோமணமாகறாங்க.
கோமணம்மா?
இல்லை ஜட்டி போட்டுக்கிறாங்க, கோபமாகறாங்க என்ன.
நான் தான் கோமனாண்டி. நீ ஏண்டா உளறுவாயோ உளறி கொடுக்கிறேன்.
சரிங்க வா.
மைசல் தான் படிக்கிறேன்.
அந்த அம்மா
அந்த கோபமா இருக்கிறா. ஏண்டா நீ அவளை பக்குவப்படுத்த கூடாதா?
நானும் எவ்வளோ சொல்லி திருத்தி பார்த்துட்டேன். இன்னைக்கு வந்துடுவார், நாளைக்கு வந்துடுவார், நாளான்னைக்கு வந்துடுவார், ஒரு வாரம் பொறுத்து தங்கி தான் வருவார்.
ஐயோ, உன் வார்த்தை அவ கேட்கல. அவ அவ பிடிவாதக்காரி, அவளையே நம்பலாம் நம்பலாம்.
அந்த அம்மா வீட்டில் இருக்கிறேன்னு. ஆ ஆ சட்டம்.
இவ இருக்கிறா பாரு, அவ வச்சதான்.
ஆ அந்த அம்மா வீட்டில் இருக்கிறேன்னு இந்த அம்மான்னு நான் சொல்லவே இல்லை.
என்ன படுத்து
நீங்கள் ஆஹா
சொல்லவே இல்லையே. நீ சொல்லவே இல்லைன்னா சொல்லி அப்படின்னு தான் அர்த்தம்.
ஆ அதான் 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 தெரியாது, அதான் தெரியாது, அது வேண்டாம்.
உன்னை பத்தி எனக்கு தெரியாது, நீ என்ன ஆள் தெரியாது எனக்கு. சரி,
போங்க போங்க போங்க. சமானத்தில் வந்து ஆ அதெல்லாம் இல்லை, போ போய் மூஞ்ச கடி.
வேற எதுவும் நடக்காத. மூஞ்ச மூஞ்ச காட்டணும்டா.
ஐயோ ஆ மூஞ்ச காட்டு போ.
நீ சிறும சும்மானா அமைதியா இரு.
நான் எத்தனை குடும்பத்தெல்லாம் கழிச்சிட்டு வேடிக்கை பார்த்தவன் நான்.
வள்ளி, டேய் ரொம்ப பசி எடுக்குதுடா, பசி எடுக்குதுடா.
ஓ நீ யாரும் வெக்கத்தை விட்டு சொல்லிட்டா நான் மொழிங்கிறேன்.
ஏன்னா அவன் சாப்பாடு போடுவான்னு சொல்லிட்டு இவகிட்ட வந்தேன்.
ஏன் அந்த வீட்டில் சாப்பிட? ஆ
அவன் மூஞ்சி வேற தூக்கிறா, இங்க வந்தா இவன் மூஞ்சி தூக்கி வரா.
ஆ
இப்படியே ரெண்டு பொண்டாட்டி காதெல்லாம் இப்படித்தான் போடுதெல்லாம்.
நீயாவது 2 பொண்டாட்டி கட்டின்னு பசி எடுக்குன்னு சொல்கிற, நான் 5 பொண்டாட்டி கட்டின்னு நான் அதோடு நிறுத்தினேன்.
ஆமா. டேய் டேய், ஆமா, இரண்டு மனைவியை கட்டி கொண்டு என்னால் நிம்மதியாக குடும்பம் பண்ண முடியல.
நான் ஆ
நீ 5 மனைவி கட்டியிருக்கிறாய் என்றால் எப்படி குடும்பம் பண்ண நீ?
5 பேர் கட்டின்னு நான் எனக்கு சம்பத்தி என்னங்க அதான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன்.
சாமாத்திரா நீ. எப்படி சந்தோஷமா?
சாப்பாடு மேலே சாப்பாடு எனக்கு.
என்னடா சொல்ற?
இவ வீட்டில் சாப்பிட்டு போகிறேன் அவன் நினச்சின்னு இருப்பா, அவன் வீட்டில் சாப்பிட்டு போகிறேன் இவன் நினச்சின்னு இருப்பா, இவன் வீட்டில் சாப்பிட்டு போகிறேன் இவன் நினச்சின்னு இருப்பா, இவன் வீட்டில் சாப்பிட்டு போகிறேன் அவன் நினச்சிருப்பா.
ஆ ஆ ஆ ஆ கடைசி
இவங்க 5 பேரும் சேர்ந்து என்னை பட்டினியாக போட்டுருவாங்க.
வேற என்ன நடக்கும்?
அப்படியே கண்ணுங்கெல்லாம் எரிச்சிக்கின்னு காலுக்கெல்லாம் குப்பு குப்புன்னு அடிச்சுக்கின்னு அப்படியே பால்வாடி பக்கமாக போனால் இந்த பசங்களை ஏமாற்றி இந்த ஆயம்மா ஒரு ட்ரம்மில் சோத்தை கொட்டி கது பின்னால் ஒழுகி வச்சுருப்பாங்க.
ஆ ம் ம்
அப்படியே போவேன், அந்த கது பின்னால் ஒழுகி வச்சுக்கிற குண்டான பார்ப்பேன்.
ஆ ஆ
சரி சோறு இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு கை கழுவிட்டு வரதுக்குள்ள அந்த சோத்தை நாய் திருட்டு போவோம்.
வரதுக்குள்ள
நாய் திருட்டு வைக்கிற அதை தான் சாப்பிட்டு நான் ஜீவனை வளர்த்துன்னு வரேன்.
ஆ
அது மாதிரி நான் 5 பொண்டாட்டி கட்டினா நிம்மதியாக சாப்பிட்டு வரேன்.
உன் அப்பா உன் குடும்பம் என் குடும்பம் ஒன்றுன்னு நினைக்கிறியா நீ?
நீ அது பரவாயில்ல 2.
என்னடா நடத்திக்கிற நீ தம்பி?
ம் என்ன?
ஒருவனுக்கு ஒருத்தி தான், இதுதான் இப்படிதான் வாழணும்.
ஆ ஆ ஜாதகத்தில் எழுதிட்டான், நான் என்ன பண்ண முடியும்?
ஆனால் விதிமுறை தெரியும். ஆனால் என்ன படுத்து, இது காலத்தின் கட்டாயம்.
ஆ இன்னும் எத்தனை நடக்குமோ?
தந்தை வார்த்தை மீற முடியாத பிள்ளையாகி விட்டேன்.
ஆ ஆ ஆனால்
இருந்தாலும் உன்கிட்ட பேசியிருந்தா நேரம் ஆகுதுடா. நம்ம இங்கே வந்து நேரம் அவனுக்கு தெரிஞ்சாக்கா.
மொத பொண்டாட்டிக்கிறால ரொம்ப சந்தேகப்பட்ட பிரியாணி, சந்தேகப்பட்ட பிரியாணி.
ஆமாம், பிரியாணியா?
ஆ இவன் போனால் அங்கே வச்சுக்கிறான், அங்கே போய் அங்கே வச்சுக்கிறான், இதே பிரச்சனை.
ம் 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 தம்பி
ஆ அதனால தான் யாருக்குமே தெரியாத இன்னொன்று வச்சுக்கிறான்.
யாரு நீ?
சைடில்
இந்த பழம் கூட உண்டா உனக்கு?
உங்கள்கிட்ட என்ன 2 பொண்டாட்டி கட்டிக்கணும், உங்கள்கிட்ட நான் சொல்கிறத விட சேர்த்து போகலாம் நான்.
தம்பி தம்பி ஏன்டா என்னை கூட்டு கூட்டு நேரத்தை வத்துற நீ?
சரி போ, நீ முதல்ல போ. சரி நீ போ சாமி போ.
வள்ளி,
உன் சாமானை தூக்கி நீ வேற
ஐயோ அதிகமாக கொடுக்குறாடா.
என்ன முறுக்குனாதான் திமிரு ஏறும்.
பசி எடுக்குதுடா.
போய் கேளு, பசி எடுக்குதுன்னு சொல்லு.
ஏண்டா அதை நான் என் முகத்திலே ஏறிட்டு பார்க்க மாட்டா, நான் எப்படி நான் சொல்வது?
ம் அம்மா அம்மா ஏதோ நடந்து போச்சு, நடந்தது விடு.
ஏய் வள்ளி, காலெல்லாம் வலிக்குதுடா.
எவ்வளோ தூரம் நீ நடந்தியோ?
எம்மாடா நிற்கிறது?
சரி உட்காரு அப்படியே.
டேய் அறிவி,
நான்
நான் இத்தனை நேரமாக இப்படி நிற்பேன் கால்கள்.
எனக்கு மனதாக இருக்கிறது.
நோகுதையோ.
அதுதான்
10th வரைக்கும் படிப்பேன் தல. அதுக்கு மேல இங்கெல்லாம் வேலை ஆகாது.
ஐயா, சத்தியமா சொல்றேன், தேவியானவர் போனாக்கா இவ்வளவு நேரம் நான் சத்தியமா நிக்க மாட்டேன்.
ஆ
வாங்க சுவாமி, வாங்க சுவாமி, எப்படி சாப்பிட்டீங்களா, எப்படி இருக்கீங்க, உடம்பு நல்லா இருக்குதா அப்படின்னு கேட்பா. ஆனா இவகிட்ட வந்து கால்களுக்கு கால்லாம் ஒடிஞ்சிட்டு போடுதானா யாரால அதான் சொல்லுவேன்.
யாரால இவெல்லாம் வாய் நோரால வெளியே நான் போனோமா மூஞ்சி காட்டுமா வந்துடணும்.
சும்மா ரசிகர். சத்தியமாக இனி சகிக்க என்னாலாகாது,
30 கிலோமீட்டர் போறதுக்கு வருவாங்க.
போ
30 கிலோமீட்டர் கட்டுறாங்க வளர்ச்சிக்கு.
சத்தியமாக
மாசம் 300 மேல லேசர் லைட்டு
சகிக்க என்னாலாகாது, தரணியால் அகத்திலே, தரணியால் அகத்திலே தர்மம் தாழும் உனக்கு.
30,000 40,000 ஒரு நாளைக்கு 10 ஆர்டர் போடுவாங்க டீச்சர்.
இப்ப என்ன முடிவா என்ன சொல்றாவ?
இரு, நான் பேச வைக்கிறேன் இரு. உங்கள்கிட்ட நான் உடனே சாமானை தூக்கி அங்கே போயிடு.
நான் அப்புறம் பங்கு போயிடும் தெரியுமா? சாமானா இதே இது வேலை இருந்தா
இதோ இது கையில் என்ன, அதுதான் உங்கள் சாமான். இரு வரேன்.
ஐயோ, சூறாது சூறாதான் மழித்துங்கிறாது.
அம்மா, ஏதோ நடந்து நடந்து போச்சு. ஏதோ வந்துட்டார் சாமி.
எங்கிருக்கின்றார்?
ஏதோ என்னமோ ஆம்படியம் ஆட்சி அடியும் அருவா பார்த்து காயமோ, அருவா பார்த்து காயமோ,
அதான்
அறப்பட்ட காயமோ
ஏதோ ஒரு எழுத்து மாறி போச்சு.
எங்கே இருக்கின்றார்?
நான் எங்கே விட்றேன்னு அங்கே பிடிச்சிக்கண்ணா. ஆ சரி, அதை பாரு வெளிக்கு இருக்கிறேன்.
சுவாமி சுவாமி, கண்ணாளரே எந்தூரையே கருத்தில் சிறந்தவரே, கண்ணாளரே எந்தூரையே கருத்தில் சிறந்தவரே, கன்னத்தில் காயம் என்ன ஏனாதா, கன்னத்தில் காயம் என்ன?
பள்ளி
சுவாமி, என்ன இது? இருட்டா? எனக்கு அப்பவே சந்தேகம்தான்.
நான் அருவா பார்த்து காயம்.
கேட்டார் பாமர மக்களுக்கு காட்சி தர வேண்டும் உரைத்தாரே, அந்த கன்னத்தில் காயம் எப்படி வந்து கேளுடா.
ஆ ஏதோ கேட்குறேன். நான் பழமொழி சொன்னேன், ஆம்படி ஆட்சி அடியும் அருவா பார்த்து காயன்னு. இப்போ கண்ணத்தில் தா இதை கூட எப்படி
எனக்கு வேலைக்கு வேலை இல்லைன்னு நினைச்சேன் நானு. ஏய் டேய், என்னடா இது விளையாட்டு பொருளா இது?
விடுங்க இதை. நான் உடனே இதை தூக்கிறேன்.
ஏய் கைலாசு,
எனக்கு 2 வாரத்துக்கு இதை கூட 2 ஆம்பளை பசங்க இருக்கிறானுங்க, பேர பசங்க.
எதுக்கு? ஆமா
அவனுங்க சாப்பாடு சாப்பிட மாட்டேங்கிறானுங்க, வெறும் தோசையாக கேட்குறானுங்க.
சரி, அதனால
அதனால் இதை கொடுத்தீங்கன்னா தோசை தெருக்குறதுக்கு
விடா, இதெல்லாம் பிடிக்கக்கூடாது பாவம் செய்ய தெரியுமா?
தோசை அரளி.
யாரு ஐயா நீ
கர்மாத முடிச்சனேன். எங்கெங்க போனியோ, எங்கெங்க சுத்தனியோ, என்னென்ன கண்டாய வாய வச்சியோ.
இது எங்கெங்க சொருகுனாங்கன்னு யாருக்கு தெரியும்?
டேய்,
இருமா இருமா இரு.
சூரரெல்லாம் அடித்து உடனே இந்த பாவத்தை துடைப்பதற்காக 7 கடல், அந்த 7 கடல் ஸ்நானத்தை முடித்து விட்டு மீண்டும் என் கையிலே வரக்கூடிய இது வேற ஆயுதம், இதை பழிக்காது, பாவத்தை செய்து.
நீ இப்போ
நிறுத்துங்கள் சுவாமி.
இரு. இதெல்லாம் கன்னத்தில் எப்படி காயம் வந்தது தெரியுதா?
அதை விட்றா, ஏன்டா இந்த மாதிரி எனக்கு தெரியுதா? அப்பயே சொன்ன அவங்ககிட்ட, அப்பயே சொன்னேன், தேவா கடிக்காதே கடிக்காதேன்னு சொன்னேன்.
வடிவு தெரியுதா? ஆ
இருங்க சுவாமி அப்படி என்று மெல்ல மெல்ல.
ஏம்மா மெல்ல கடிச்சாரு என்ன அம்மா?
ஏய், உங்கள்கிட்ட தான் சொல்றேன் நான். சும்மா இருக்கியா? ஓ, இது தெரியக்கூடாதா?
அதுக்கு என்ன பண்ண போற? இதுக்கு என்ன மார்க்கம் சொல்ல போறா?
என்ன பண்ண ஓ, பெரிய சண்டையாகிடுமே.
சரி, இப்போ ஒன்றும் இல்லை, கம்பவுண்டர் தான் இருப்பாங்க. அந்த ஹாஸ்பிட்டல் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்காக போய் வாயா.
நானும் அந்த வந்து வள்ளி நினைச்சு இந்த வள்ளிக்கு தாமரை பூனா ரொம்ப பிடிக்கும்.
சுவாமி சுவாமி,
ஆரம்பிச்சிட்டாரா?
அப்படியா சுவாமி?
அதனால பறிக்க வந்தேன்.
நானும் ஏதோ தவறா நினைத்து விட்டேன் சுவாமி.
அதான் இதெல்லாம் அதுல
என்னை மன்னித்து விடுங்கள் சுவாமி. சுவாமி, இப்போதெல்லாம் என் மீது உங்களுக்கு பாசம்ன்றதே கிடையாது.
கால்லாம் வலிக்குது. ஏன் எப்படி சொல்ற?
சரி உட்காருங்க. காலெல்லாம் வலிக்குதுன்றாரு, உட்காரு.
இது நியாயம்.
எங்கெங்க வீக்குதுன்னு, எங்கெங்க வீக்குதுன்னு நீ தானே போய் நடந்து போய் கம்பவுண்டர் வாங்கின்னு வர.
அறிவாளியாடா நீ.
பாதம் பணிந்தேனி என் சுவாமி, பாதுகாப்பாயோ நீங்கள் பாதுகாப்பாயோ. பாதம் பணிந்தேனி நானும் பாதுகாப்பாயோ நீங்கள் பாதுகாப்பாயோ. வேத மந்திர விவரங்கள் சொல்ல விருப்பம் அளிப்பாயோ நீங்கள் விருப்பம் அளிப்பாயோ. வேத மந்திர விவரங்கள் சொல்ல விருப்பம் அளிப்பாயோ நீங்கள் விருப்பம் அளிப்பாயோ. பாதம் பணிந்தேனி நான் பாதம். சுவாமி, ஆசை மனைவி, அன்பு மனைவி, வள்ளிய மனதார வார்த்தைகள் சுவாமி.
வள்ளி மனைவி அமைவதெல்லாம் இறைவன் தன். ஆமா, அவன் என்ன பட்டு தூங்குறான், நீ மட்டும் சும்மா இருக்கிற?
வாழ்த்துங்க.
வள்ளி பொறுமையிலே பூமகளாய், கொண்ட பேரழகில் திருமகளாய், காதலுக்கும் அரவணைக்கும் கண்ணியுமாய், பசிக்கும் உணவுகள் கண்ணியுமாய் வாழ்க வாழ்க என்று வாயார் வாழ்த்துகின்றேன்.
சுவாமி
எழுந்திரு.
சுவாமி, உங்களை பார்த்த உடனே எனக்கு ஆசையை வந்து விட்டது தெரியுமா?
பார்த்த உடனே அப்படியா?
ஆமா நாதா.
ஓஹோ, சரி, ஆசை வந்ததுன்னு சொல்ற. ஒருத்தன் கோட்டா மாறிக்கிறான்.
ஏண்டா அரண்மனை உனக்கு வேலை கிடையாது,
என்ன? ஆ,
இவனை வேலை விட்டு நிறுத்து.
ஒரு புறமாயிரு.
நான் ஒரு குழந்தை மாதிரி தான். நான் ஒரு மூலையில் படுத்து கிடக்குறேன். நீங்கள் செய்து செய்யலாம்.
ஏய், நீ என்ன செய்ய போறாங்க?
டேய் போட உள்ள போடா, நேரம் இல்லை போட.
ஓ சரி சரி, ஏதோ நீ சொல்கிறேன்னு தான் போகிறேன்.
நல்ல புள்ள ஒரு சொன்னா போதும்.
இப்போ நான் எங்கே போகிறேன்? இப்போ நான் எங்கே போகிறேன்?
எங்க போற?
அந்த அம்மா வீட்டுக்கு போகிறேன்.
நீ எங்கடா போறா?
ஐயோ ஐயோ, வேற வினையுமே தேவையில்லையப்பா. நீ ஏன்டான்னு மாதிரி பண்றடே. நான் நல்லா இருந்து உனக்கு பிடிக்கலையா?
ஐயோ ஐயோ, அந்த அம்மா வீட்டுக்கு போயிட்டு என் மச்சானை பார்க்க போகிறேன்.
ஐயா, இங்க நடக்கிறது எதுவும் வள்ளி.
ஆ வரேன். சொல்ல மாட்டேன் போ.